இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இங்கே ஹைதராபாத்லேயும் ஃபுல்லாக மழை, சென்னையிலையும் மழை, எல்லா இடத்துலையும் மழை. மழை வந்தாவே பசங்களுக்கு காலையில் மண்டே காலையில் நம்ம எழுந்து சீக்கிரமாக லஞ்ச் பேக் பண்ணவே டைம் ஆகாது. ସବୁ ଜାଗାର ବର୍ଷା। ମଣ୍ଡେ ସକାଳୁ ସକାଳୁ ଉଠିକି ଜଲ୍ଦି ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ପିଲାମାନଙ୍କୁ ପ୍ଲାନ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ବି ମଣିଷ ଲୋକ ନା, ଆମକୁ ବି ନିଦ ଆସିବ, କ'ଣ କରିବ, କାମ ବି ଅଛି ନା। ସେଇଟା ପାଇଁ ସକାଳୁ ଉଠିକି ଟିକେ ଲେଟ୍ରେ ଉଠିଲା ଫିର୍ ବି ଜଲ୍ଦି କରିବା ପାଇଁ ଫଟାଫଟ ଗୋଟେ ଚାଉଳ କରିବ ପୁଦିନା ପୁଲାଉ। ଏଇଟା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ହେଇଯିବ, ସେଇଟା ପାଇଁ ଆଉ ତରକାରୀ ଅଲଗାଟା କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। காலையில் மழை பெஞ்சுன்னு இருக்கிறதால நம்மளால் எழுந்துக்கவே முடியாது. காலையில் சீக்கிரமாக பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணோம். ஒரு சீக்கிரமாக பண்ணுற லஞ்ச் தான் இது, புதினா புலாவ். வீட்டில் புதினா இருந்தால் போதும், எந்த குழம்பும் பண்ணாமல் கிடுகுன்னு ஒரு வெஜிடபிள் ரைஸ் பிரியாணி டேஸ்ட் வரும். பசங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிட்றாங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. புதினா கொஞ்சம் வச்சுக்கணும், எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா, கொத்தமல்லி கொஞ்சமாக, இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், இன்கேஸ் முந்திரி பருப்பு இருந்தால் அதுவும் போட்டு மிக்சியில் நல்லா ஆட்டிக்கணும். மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும், அப்போ தான் இது நல்லா டேஸ்ட் வரும். ଆଉ ପୁଦିନା ଟିକେ, ପୁଦିନା ଗୋଟେ ପୁଦିନା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଟିକେ କମ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ କେତେ ରାଗ ଦରକାର ନା, ଏଇଟା ଗ୍ରୀନ୍ ଚିଲି, କାଜୁ ବି ଟିକେ ପେଷ୍ଟ କରିବା ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଗାର୍ଲିକ, ଜିଞ୍ଜର ସବୁ ମିଶିକି ଭଲ ଫାଇନ୍ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବିରିୟାନୀ ଚାଉଳ ୟୁଜ୍ କରିକି କରୁଛି। ଆଉ ବାକି ସବୁ ଘରେ जो ବି ଭେଜିଟେବଲ୍ ଅଛି ନା, ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ଅଛି ତ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। କ୍ୟାରେଟ୍, କାଲିଫ୍ଲାୱାର, ବିନ୍ସ ବି ଟିକେ ପକେଇକି କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଭେଜିଟେବଲ୍ ପୁଦିନା ପୁଲାଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ଗ୍ରୀନ୍ କଲର୍ ଆସିବ। ସବୁବେଳେ ମୋ ପିଲା କହିବ ଖାଇବା ଜିନିଷ ପୁଦିନା ନା ସେ କଲର୍ କରେକ୍ଟ ଆସିବା ପାଇଁ ଦରକାର କହିକି, ସେଇଟା ପାଇଁ ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ସବୁ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବିରିୟାନୀ କରିବା ପାଇଁ, ପୁଦିନା ପୁଲାଉ କରିବା, ବିରିୟାନୀ କରିବା ସେମ୍ ମସଲା ସବୁ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତେଲ ଟିକେ ପକେଇକି ଘିଅ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କୁକରରେ வந்து நம்ம செய்ய போகிறது வந்து புலாவ் தான். ஒரு விசில்லே கரெக்டாக வந்துடும். பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். எண்ணெய் கொஞ்சம் போட்டுட்டு அது கூட நெய் கொஞ்சம் போட்டோம்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணிக்காக சோம்பு போடுவோம், பட்டை போடுவோம். ஆனால் புலாவுன்றதால ஜீரகம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும். பட்டை, கிராம்பு எல்லாம் பிரியாணிக்கு என்னென்ன போடுவோமோ எல்லாம் போடணும். ବିରିୟାନୀ କରିବା କ'ଣ କ'ଣ ଜିନିଷ ନା, ତେଲ ଟିକେ ପକେଇକି ସେ ପାଖରେ ଘିଅ ବି ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ତେଜ ପତା ଟିକେ, ପାନମୁରି, ଜିରା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପୁଲାଉର ସବୁବେଳେ ଜିରାର ସ୍ମେଲ୍ ଭଲ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ତାପରେ ବିରିୟାନୀ ବିରିୟାନୀ କରିବ ମସଲା କ'ଣ କ'ଣ ୟୁଜ୍ କରିବ ନା, ଆମେ ପଟ, ଲଙ୍ଗ ସବୁ ଏ ତେଲରେ ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଦୁଇଟା ପିଆଜ ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି, ବେଶୀ ପିଆଜ ନାହିଁ, ଖାଲି ଦୁଇଟା ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଏ ଏ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। சோம்பு வந்து ஹாஃப் ஸ்பூன் போடுறேன், ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். நம்ம பிரியாணி பண்ணுற மாதிரியே தான், ஆனால் நிறைய எந்த வேறு எதுவும் கரம் மசாலாம் போடாமல் இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்லேயே இந்த சாப்பாடு வந்து நல்லா டேஸ்டியாக வரும். அதனால நெய் வந்து நான் நெய் போட்டிருக்கேன். நெய் கூட போட்டதால் அந்த ஸ்பூனில் வந்து ஜீரகம் எல்லாமே அதிலே எடுத்து போட்டுட்டேன் நான். அதனால நெய்யோட இது வந்து ஜீரகம்லாம் ஒட்டின்னு இருக்க மாதிரி ஆனதால தான் அந்த ஸ்பூன் வந்து அதுலேயே நம்ம மறுபடியும் அந்த ஹீட்டில் கொஞ்சம் வச்சோம்னா அந்த ஜீரகம் ஃபுல்லாக வந்துடும். ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். பீன்ஸும் கேபேஜ் மட்டும் இருந்தது, கேபேஜில் காலிஃப்ளவர் இருந்தது, அது மட்டும் கட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறதுக்காக கட் பண்ணியிருக்கேன். ମୋ ପାଖରେ ନା ଖାଲି କାଲିଫ୍ଲାୱାର ଟିକେ ବିନ୍ସ ରହୁଛି, ସେଇଟା କଟ୍ କରୁଛନ୍ତି। ଅଲରେଡ଼ି ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ନା ପାଣିରେ ନାଇଟ୍ ସୋକ୍ କରିକି ରଖିକି ସେଇଟା ବି ପକେଇବା ପାଇଁ। ପିଆଜ ପକେଇକି ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର, ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି। ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲେ ତ ମସାଲା ସବୁ ଆମେ ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ ୱିସଲ୍ ପାଇଁ ଛାଡ଼ିବା ତ ଠିକ୍ ରହିବ। ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ରେ ନା ଦୁଇଟା କପ୍ ବାସମତି ରାଇସ୍, ବାସମତି ରାଇସ୍ ନା ଗରମ ପାଣିରେ ସୋକ୍ କରିବା ପାଇଁ ୱାଶ୍ କରିକି ସୋକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ଲମ୍ବା ଲମ୍ବା ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଦୁଇଟା କପ୍ ବାସମତି ରାଇସ୍ ନା ଭଲ କ୍ଲିନ୍ କରିକି ଗରମ ପାଣିରେ ସେ ଗୋଟେ କପ୍ ପାଇଁ ଦୁଇଟା କପ୍ ପାଣି ସେମ୍ରେ ସେମିତି ମେଜରମେଣ୍ଟରେ ମୁଁ ପାଣି ରଖୁଛି। வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஆல்ரெடி அந்த புதினா நம்ம அரைக்கும் போது இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் வந்து டேஸ்ட் நல்லா வரும் புலாவில். ஏன்னா இதில் வேறு எதுவும் மட்டன் சிக்கன் எதுவுமே நம்ம போட போகிறதில்ல, நார்மல் புலா புதினாவோட பேஸ்ட் மட்டும் தான்.
ଅରେ ସୋନା।
அதனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் நிறைய போட்டு புதினா பேஸ்ட் நான் அரைச்சி வச்சிருக்கிறத அது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். தக்காளி வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் வெஜிடபிள் கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸும் காலிஃப்ளவரும் இது கூட மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். ଆଉ ପୁଦିନା ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିକି ସେ ସାଙ୍ଗରେ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ଆଉ କାଲିଫ୍ଲାୱାର ବିନ୍ସ ମୁଁ କଟ୍ କରିକି ରଖୁଛି ନା ଟିକେ ଟିକେ, ସେଇଟା ବି ପକେଇକି ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଦହି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟମାଟର ଆମେ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି ନା, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ଖଟା ବି କାର ରାଗ ସାଙ୍ଗରେ ମିଶିବ ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଆସିବ, ସେଇଟା ପାଇଁ। ନାଇଁ ତ ଲାଷ୍ଟରେ ଟିକେ ଲେମନ୍ ପକେଇ ପାରିବ ଇନକେସ୍ ଦହି ନାଇଁ ତ ସେ ଟାଇମ୍ରେ। இது எல்லாமே மிக்ஸ் பண்ணும்போது தக்காளி நம்ம யூஸ் பண்ணல, அதனால கொஞ்சமாக தயிர் மட்டும் போடுறேன். இன்கேஸ் தயிர் இல்லைன்னா வந்து லாஸ்ட் ஆப்ஷனல் வந்து நீங்கள் குக்கர் மூடும் போது வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ராப் லெமன் போட்டிங்களன்னா அது வந்து கரெக்ட் ஆகிடும். இன்கேஸ் தயிர் இல்லை இந்த சாப்பாடு செய்யும் போது அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். சாப்பாடு வந்து நல்லா க்ரீன் கலரில் தான் வரும். வெஜிடபிள் எல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வேகிற அளவுக்கு பண்ணிவிட்டு நான் பண்ணும்போது சைட் பை சைடு வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு கப் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன் நான்.
வா வா, வீட்டுக்கு கரண்ட் வந்துச்சு.
எனக்கு கரெக்டாக அது வந்துடும். அந்த அதனால அது கொஞ்சம் ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் சோக் பண்ணி வைக்கிறதுக்காக சைட் பை சைடு சைடு பண்ணியிருக்கேன். தயிர் வந்து கொஞ்சமாக எவ்வளோ இருந்ததோ அதை வச்சு நான் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு தயிர் மட்டும் சாப்பாட்டில் போட்டுட்டு புலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ଟିକେ ପକେଇକି ଭଲ ଭେଜିଟେବଲ୍ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରୁଛନ୍ତି। ଆଉ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ସବୁ ହେଲା ଗୋଟେ ୱିସିଲ୍ରେ ଭଲ ସିଝିଦେବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଆମ ପାଣି ସବୁ ମିକ୍ସ କରିକି ରଖୁଛୁ ବାସମତୀ ସେ ରାଇସ୍ ସାଙ୍ଗରେ, ସେଇଟା ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର।
வாவ், இப்பதான் சூப்பர்.
ଆଉ ହାଇ ଫ୍ଲେମ୍ରେ ରଖିକି ଗୋଟେ ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ବାସମତୀ ରାଇସ୍ କରେକ୍ଟ ରହିବ। ସାଙ୍ଗେ ଗୋଟେ ୱିସିଲ୍ ହେଇଗଲେ ତ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖୋଲିବ ନାହିଁ, ସେମିତି ଷ୍ଟିମ୍ରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ କରେକ୍ଟ ବଏଲ୍ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ சாப்பாடு எல்லாமே அது கூட போட்டுட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சமாக நெய் போட்டுட்டு மூடிட்டோம்னாவே ஹை ஃப்ளேம்லேயே தான் நான் வச்சுடுவேன். ஏன்னா அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம், அது லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்க வேணாம். பாஸ்மதி ரைஸை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். உடனே வந்து ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணாமல் அந்த ஸ்டீம் ஃபுல்லாக கம்மியாகிற வரைக்கும் விட்டுட்டு எடுப்பேன். அப்படி இன்கேஸ் நீங்கள் உடனே ஓப்பன் பண்ணோன்னா ரெண்டு விசில் விட்டுட்டு உடனே ஓப்பன் பண்ணலாம் அந்த ஸ்டீம் எடுத்துட்டு. அப்போ வந்து ரைஸ் வந்து கரெக்டாக வெந்திருக்கும். இன்கேஸ் எமர்ஜென்சி ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଖୋଲିବା ପାଇଁ ଦରକାର ନା, ସେଇ ଟାଇମ୍ରେ ଦୁଇଟା ୱିସିଲ୍ ଛାଡ଼ିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଷ୍ଟିମ୍ କାଢ଼ିଦେବ ତ ଠିକ୍ ରହିବ। ଷ୍ଟିମ୍ ଚାଲିବ ଟାଇମ୍ ତକ ରହିବ ନା, ସେଇ ସେଇ ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ୱିସିଲ୍ ଛାଡ଼ିକି ସେମିତି ଷ୍ଟିମ୍ ୱିସିଲ୍ ଗ୍ୟାସ୍ ସବ କମ୍ ହେବା ଟାଇମ୍ ତକ ସେମିତି ବନ୍ଦ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ Pudina Pulao ରେଡ଼ି ହୋଇଗଲା ଏତେ ଜଲ୍ଦି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ। ପାମ୍ପଡ଼ ଦହି ସାଲାଡ଼ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ ଦେବ ତ ଠିକ୍ ରହିବ। ଗ୍ରୀନ୍ କଲର୍ ଭାତ ଟାଇପ୍ର ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ। ପୁଦିନା ରାଇସ୍ ରେଡ଼ି ஆயிடுச்சு. நல்லா க்ரீன் கலராக இருக்கும் பசங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் கர்ட் வந்து கர்டும் குக்கும்பரும் வெங்காயம் போட்டு நல்லா அந்த சாலட் மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். பசங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. Thank you.